Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு வீடியோட ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சிவன் ராத்திரிக்கு அன்னைக்கு எப்படி நான் விரதம் இருந்தேன், அன்னைக்கு பூஜையெல்லாம் எப்படி பண்ணினேன், அன்னைக்கு டே ஒர்க்கு எந்த மாதிரி இருந்தது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பேன் என்னோட சிவனுக்காக. என்னுடைய குலதெய்வம் வந்து சிவன் தான். என்னுடைய ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து சிவன் தான் குலதெய்வமாக வச்சு வழிபடுறாங்க. அதனால் நான் எப்போவும் இருக்கிற மாதிரியே என்னோடய விரதத்தை வந்து நான் அன்னைக்கும் நான் கண்டினியூ பண்ணியிருந்தேன். மார்னிங்கும் நைட்டுக்கு மட்டும் சாப்பிடல. ஆஃப்டர்நூனுக்கு போல் எப்பயும் போல் சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேரட்டு முட்டைக்கோஸ் போட்டு ஒரு பொரியல், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு வறுவல், அதுக்கப்புறம் வடை. அன்னைக்கு வந்து ரவை பாயாசம் தான் பண்ணலான்னு நினச்சேன். பால்காரங்க வந்து கொஞ்சம் ரொம்ப லேட்டாக வந்துட்டாங்களா, அதனால் டக்குன்னு கேசரி கிண்டி, ஏன்னா சாமி கும்பிட்ணும், அடுத்து பசங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும், அதனால் என்ன சீக்கிரமாக பண்ண முடியுமோ அதே மாதிரி பண்ணி அன்னைக்கு வந்து ஆஃப்டர்நூனுக்கு என்னோடய விரதத்தை வந்து நான் சாப்பிட்டுட்டேன். நிறைவு செய்யலை, சாப்பிட்டுட்டேன். அப்புறம் நைட்டுக்கு வந்து எதுவும் சாப்பிடல. ஏன்னா சிவன் ராத்திரிக்கு வந்து 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 6:45 வரைக்கும் அந்த டயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமான டயம். இதுதான் சிவன் ராத்திரிக்கு உண்டான டயம் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ஊர்லேயுமே என் அத்தையுமே நைட்டு ஃபுல்லாகவே கண் முழிச்சிருந்தாங்க. அவங்களும் இதே மாதிரி தான் மத்தியானம் ஒரு நேரம் சாப்பிடுவாங்க, காலையிலையும் நைட்டுக்கு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. நைட்டு ஃபுல்லும் கண் முழிச்சிருப்பாங்க. நான் எங்கள் அத்தையை பார்த்து தான் இந்த வருஷம் நான் ஃபாலோ பண்ணினேன். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆன நாள்லேருந்தே அவங்க வந்து சிவன் ராத்திரிக்கு வந்து எப்போவுமே கண் முழிச்சு தான் இருக்கிறாங்க. அவ்வளோ வயசானவங்க, ரொம்ப டயர்டு இருக்கும். ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் அவங்களுடைய அந்த வேண்டுதலாக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த ஃபாலோ பண்ணுற அந்த பக்தி முறையாக இருக்கட்டும், அவங்க அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி எல்லா சிவன் ராத்திரிக்குமே கண் முழிச்சிருப்பாங்க. நானும் இந்த வருஷம் அதை ஃபாலோ பண்ணினேன். வாங்க எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். அப்புறம் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு போனோம். பக்கத்துலேயே ஒரு சிவன் கோவில் இருக்குது, அங்கே தான் போயிருந்தோம். அது வந்து நம்ம ஆர்மி யூனிட்டுக்குள்ளே இருக்கிற வந்து சிவன் கோவில் தான். இங்கே இருக்கிற எல்லா சிவன் கோயிலுமே நியர்பையில் இருக்க எல்லா சிவன் கோயிலுமே அந்த ஆர்மி குவார்ட்டர்ஸ்க்கு உள்ளே ஆர்மியோடைய கண்ட்ரோலில் இருக்கிற சிவன் கோவில் தான் இருக்குது. நாங்கள் எங்கள் யூனிட்டில் இல்லை, இன்னொரு ஒரு யூனிட்டில் நல்லா அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க.
அங்கே தான் போய் சாமி கும்பிட்டோம். எனக்கு தெரியலை பால் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத. எல்லாருமே பால், இளநீர் அந்த மாதிரி கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து நம்ம போய் பூசாரி கையில் கொடுப்போம், அவங்க தான் சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இங்கே வந்து அப்படி இல்லை, அவங்க அவங்களே எடுத்துகிட்டு போகிறாங்க, அவங்க அவங்களே அபிஷேகம் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தா நானும் பால் எடுத்துகிட்டு போயிருப்பேன், எனக்கு தெரியல. அதனால நான் வந்து கொஞ்சம் வில்வ இலை மட்டும் பறிச்சுட்டு போயிருந்தேன். நம்ம இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல மரம் இருக்குது, அங்கே இலை எல்லாமே பறிச்சுட்டாங்க. இருந்த ஒன்று ரெண்டு இலையை கொஞ்சம் பறிச்சுட்டு நான் வில்வ இலை தான் கொண்டு போயிருந்தேன். போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிரசாதமாக கொஞ்சம் வாழைப்பழமும் ஒரு லட்டும் கொடுத்துருந்தாங்க. அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு கரெக்டாக நான் ஒரு 11 மணிக்கு போல் திரும்ப பூஜை ரூமுக்கு வந்தேன். 11 மணியில இருந்து 1:30 வரைக்கும் நான் முழிச்சிருந்தேன். 11 மணிக்கு கரெக்டாக தீபம் எல்லாம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டைம், ரொம்ப சக்தி வாய்ந்த டைம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 11:45 இருந்து 12:15, 12:30 வரைக்கும் இந்த டயத்தில் வந்து நல்லா தியானம் பண்ணலாம், அதுக்கப்புறம் நல்லா சிவனுடைய மந்திரங்கள் எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு யூடியூப் சேனலை வந்து ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு இதுனா அவங்கக்கிட்டே இருந்து நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி 11:45க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 11:45 இருந்து 12:15 வரைக்கும் ஒரு அரை மணி நேரம். ஏன்னா அந்த டயத்தில் வந்து அம்பாள் வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ண டயம். அந்த டயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி நல்ல ஒரு நிமிர்ந்து உட்காந்து ஒரு தியான நிலையில் அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இருக்கிறனால அந்த சிவன் ராத்திரிக்கு உண்டான எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இந்த வருஷம் வந்து அதை ஃபாலோ பண்ணினேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி 108 டைம் அதையும் நான் எழுதியிருந்தேன். நான் இது வரைக்கும் எப்போவுமே சரி யோகாவோ இல்லை தியானமோ நான் பண்ணினதே கிடையாது. இதுதான் நான் பண்ணின ஃபஸ்ட்டு டைம். லாஸ்ட் இயர் கூட அந்த டைம் வந்து முழிச்சிட்டு கொஞ்சம் சாங் மட்டும் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் வந்து நான் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாகவே நினச்சி இதை நான் ஃபாலோ பண்ணினேன். ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் வருது, அந்த ஒரு நாள் நம்ம சிவனுக்காக ஒரு அரை மணி நேரம் நம்ம ஏன் ஒதுக்கி அதை பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் 11:45 இருந்து 12:15 வரைக்கும் அப்படியே அந்த பொசிஷனில் உட்காந்து ஓம் நமச்சிவாயா அப்படின்னு கண்டினியூவாக சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நான் எந்த இடத்துல உட்காந்தாலுமே என்னோடய கால் வந்து ஷூ பிடிச்சி ஒரு மாதிரி அந்த மரத்து போன மாதிரி ஆயிரும். ஆனால் அன்னைக்கு அதே மாதிரி இருந்தது. ஆனாலும் நான் அதை பெருசாக பொருட்படுத்தாமல் இல்லை நம்ம இதை எப்படியாவது நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு விடாமல் கண்டினியூ பண்ணேன். ஆனால் நான் அலாரம் வச்சுருந்தேன். தேவேஷ் அப்பா வந்து எல்லாரும் தூங்கிட்டாங்க, தேவேஷ் அப்பா மட்டும் முழிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து என் கூட வரல, அவங்க வந்து பாட்டு மட்டும் கேட்டுட்டு அப்படியே அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து இது அரை மணி நேரம் நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்னு சொல்லி அலாரெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தான் பண்ணினேன். இடையில கண் முழிச்சிடலாமா அப்படின்லாம் தோணுச்சு. இல்லை, நம்ம இது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி பண்ணினேன். ஆனால் அந்த பண்ணினதுக்கு அப்புறம் எனக்கு என்ன ஒரு கிடைச்சதுன்னா, நம்மளால் இந்த விஷயம் பண்ண முடியாது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் அதை பண்ணினதுக்கப்புறம், ஓ, நம்மளால் அப்போ எல்லா விஷயங்களும் பண்ண முடியும், நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் நம்ம தான் அதை யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்ற ஒரு கிளியர்னஸ் வந்து எனக்கு கிடச்சிச்சு. நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அனுபவம் வந்து அனுபவித்தவங்களுக்கு நான் சொல்கிறது வந்து நல்லா புரியும். இந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் நான் சொல்கிறத கேட்டு கிண்டலாக சிரிக்கிறவங்களுக்கு நான் எவ்வளோ சொன்னாலுமே அது புரியாது. நான் சொல்கிறத ஃபீல் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களும் அவங்க எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி அந்த ஸ்டேஜில் போய் அவங்களும் அதை ஃபீல் பண்ணி கண்டிப்பாக நினச்சி பார்ப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 1:30க்கு போய் தூங்கிட்டேன். தூங்கிட்டு திரும்ப ஒரு 5:30க்கு எழுந்து வந்தேன். ஏன்னா 6:45 வரைக்கும் அந்த டைம் அந்த காலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால் நான் திரும்ப 5:30க்கு எழுந்து அப்படியே கை கால் மட்டும் கழுவிட்டு திரும்ப தீபம் ஏற்றி நல்லா மனசுக்கு நிறைவாக வழிபட்டு என்னுடைய விரதத்தையும் என்னுடைய பூஜையும் நல்லபடியாக நிறைவு பண்ணியிருந்தேன். நான் இந்த மாதிரி தான் இருந்தேன். நெக்ஸ்ட் இயரும் கண்டிப்பாக நான் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இப்போ இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.